செப்டம்பர் 25ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 35:11. கர்த்தராகிய ஆண்டவராய் இருக்கிற நான் உன்னை நியாயம் தீர்க்கும் போது என்னை அவர்களுக்குள் அதனால் அறிய பண்ணுவேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்பதே. கடவுள் என்ற ஒருவர் இருந்தால் உலகில் நடக்கும் அநியாயங்களுக்கு நியாயம் செய்வாரா என்று கேட்டால், ஆம், நிச்சயம் நியாயம் செய்வார் என்றும், அநியாயம் செய்தவர்களுக்கு உடனடி தண்டனை தீர்ப்பு உண்டென்றும் அவரை விசுவாசிக்கிற யாவரும் அப்படிப்பட்டவர்களுக்கு கூற வேண்டும். என் கண்களால் இந்த பூமியில் கடவுள் பிரத்யட்சமாக தோன்றுவதை நான் பார்ப்பேனா என்று கேட்கிறவர்களுக்கு, ஆம், பூமியில் பிறந்த பிறக்கப் போகிற கடைசி மனுஷன் வரைக்கும் எல்லோரும் அவரை காண்பார்கள் என்று ஆணித்தரமாக சொல்லுங்கள். இதையே வெளிப்படுத்தல் 1:7 இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள் என்று வேதம் உறுதிப்படுத்துகிறதை கவனியுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு இதற்கு முன் பூமியில் மாம்சத்தில் இருந்த நாட்களில் அவரோடு கூட வாழ்ந்த உலகத்தார் அவரை குத்தி காயப்படுத்தினார்கள். இப்போதும் அவரை காயப்படுத்துகிறார்கள். அவர் தமது அளவற்ற அன்பினால் இரக்கத்தினால் அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தின போதும் அவர்கள் தங்கள் கண்களை தாங்களே மூடிக்கொண்டு சூரியன் உதிக்கவே இல்லை என்கின்றனர். இவர்களை பொறுத்த வரையில் நாங்கள் அவரை குத்தினோம், அவர் கடவுளாக இருந்திருந்தால் தம்முடைய வல்லமையான எதிர்வினையை வெளிப்படுத்தி இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அவர் அப்படி செய்யவில்லையே, ஆகவே அவர் கடவுள் இல்லை என்று பிதற்றுகிறவர்களே, கர்த்தராகிய இயேசு தம்முடைய மகா வல்லமையோடு மத்திய ஆகாயத்தில் எல்லா மனிதர்களின் கண்களும் காண அவர் மீண்டும் வருவார். அவருடைய உக்கிரமான நியாய தீர்ப்பின் காலத்தில் இவரே மெய்யான கர்த்தர் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும். ஆனால் அப்போது அக்கிரமங்கள் செய்தவர்களுக்கு இரக்கம் அல்ல, கலக்கம் மட்டுமே உண்டாகும். இதைத்தான் வெளிப்படுத்தல் 1:7 பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும், ஆமேன் என்று வேதம் எச்சரிக்கிறது. ஆகவே இன்றே மனம் திரும்புவோம். ஆமேன், அல்லேலூயா.